தமிழ் ஒளி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. விழுப்புரம் அகரம் சித்தாமூர் கிராமத்தில் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய குடமுழுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழா. விழுப்புரம் மாவட்டம் அகரம் சித்தாமூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய குடமுழுக்கு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு இரண்டாம் கால கால பூஜை நடைபெற்றது. சுவாமிக்கு காப்பும் கட்டப்பட்டது. பிறகு மூலமந்திர செபிவேள்வி நடைபெற்றது. நாமகரணம் சூட்டி தச தரிசனம் செய்யப்பட்டது. நிறைபெறும் சோதி யாத்ராதனம் நடைபெற்றது. மேலதாளத்துடன் கடம் புறப்பட்டு கோபுர கலசத்துக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. பின்னர் மூலவர் திரௌபதி அம்மனுக்கு குடமுழுக்கும் பெருஞ்சாந்தி பெருவிழா மற்றும் பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. ஆங்காங்கே பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு வான வேடிக்கையுடன் இன்னிசை நிகழ்ச்சியுடன் வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் அகரம் சித்தாமூர் பொதுமக்கள் செய்திருந்தனர். சர்வசாதகர் யாகசாலை பூஜைகளை தலைமை குருக்கள் சிவத்திரு கடலூர் எஸ். சச்சிதானந்தம் குருக்கள் செய்திருந்தார்.
அற்புதமான ரிக்வேதம் முதல் வேதமாக இருக்கு.